வணக்கம் கோஷ். என்னோட பேர் Kothanda Raman. என்னோட வயசு முப்பத்தி ஆறு. இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனல் தற்காப்பு அந்த ப்ளூ டைமண்டு சிம்பிள் போட்டிருக்கோம். அந்த யூடியூப் சேனல் மெயினாக உருவாக்குனது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு குழந்தைங்கள கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம, ஆனால் ஒரு ஆக்ஷன் எஃபோர்ட்டை பார்க்கும்போது ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் கராத்தே கற்றுருந்தா ஒரு நல்ல ஒரு ஒரு கம்பீரமாக இருந்திருக்குமே அப்படின்ட்டு. அந்த ஒரு குறையை வந்து நிவர்த்தி பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் இப்போது தற்காப்பு கலையை பற்றி ஒரு பேசிக்ஸு எல்லாருமே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய பேசிக்ஸை எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் ரெடி பண்ணியிருக்கோம். இதை உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஃபீல் பண்ணி ஒரு சாட்டிஸ்ஃபைடுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அடுத்தவங்க ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் திருப்தி அடையாமல் நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ண வேணாம். ஸோ இன்றைக்கி சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். நம்ம எடுக்கிற இப்போ சப்ஜெக்ட் என்னென்னா கராத்தே. கராட்டே மார்ஷல் ஆர்ட்ஸில் நான் ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு கராத்தே பற்றி கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. என்னுடைய ஒரு மானசீக குருனால எனக்கு வாய்ப்பு கிடச்சிது, ஒரு ஹிண்ட்டாக கிடச்சிது. அதுலேருந்து நான் ட்ரேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணி இந்த கராட்டேக்குள்ளே நல்லா டெப்த்தாக எடுத்துகிட்டு போயிட்டேன் நான். ஸோ நம்ம கீழே நிறைய கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கு, நிறைய பேருக்கு இதை எடுத்துன்னு போய் சர்வீஸாக சேர்த்துட்ருக்குறோம். அதுதான் மார்ஷியல் ஆர்ட்ஸ். ஆர்ட்ஸ்னாலே கலை. கலைநயத்தில் கமர்ஷியல் வந்து சேரக்கூடாது. நம்மளுடைய நல்ல விஷயத்த சொல்லுவோம், அவங்க பிளஸ்டு சப்போர்ட்டாக நம்மளுக்கு என்ன பண்ணாலும் அதை மறுபடியும் இந்த கலைக்கே போட்டுருவோம். ஸோ இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் எஃபோர்ட் போட்டுட்ருக்குறோம். இதில் இப்போது நம்ம கராத்தேனா என்ன அப்படின்றத பற்றியான ஒரு பேசிக். கராட்டே என்பது ஒரு Japanese term. Kara and te. Kara means empty hand, கையில் எந்த ஆயுதமும் இல்லை, காலில் எந்த ஆயுதமும் இல்லை, யாருக்கிட்டையுமே இல்லை. ஸோ டே அட்டாக்கிங் டெக்னிக், நம்ம இந்த டெக்னிக்ஸை எப்படி அப்ளை பண்ண போகிறோம், எந்த ஆயுதமும் இல்லாமல் எப்படி நம்ம பயிற்சி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் கரா அண்ட் டே. ஸோ இது எல்லாருக்கும் பேசிக். இப்போ குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கலாம், பெரியவங்களும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கலை இது. ஓகே, நம்ம ஒயிட் ட்ரெஸ் போட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஒயிட் ட்ரெஸ் பீஸ், அமைதிக்கான ஒரு நம்மளுக்கான ஒரு அடையாளம். ஸோ அமைதி ஃபஸ்ட்டு வந்து எல்லா மனிதர்களும் அமைதி இருக்கணும். நமக்குள்ளே நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். நாம் எல்லாரையும் அடக்கணும், ஆளுமை பண்ணணும்னு நம்ம எண்ணம் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு நாம் அமைதியாக அடங்கி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம ஒழுங்காக பார்த்துக்கிட்டோம்னாலே பாதி பிரச்சனை ஒழிஞ்சிடும். நெக்ஸ்ட் திங், இது தற்காப்பு கலை, தாக்கக்கூடிய கலை அல்ல. நம்ம யாரையாவது நமக்கு கிடைச்சா நம்ம தாக்கலாம், நம்ம ஷோ காமிக்கலாம், நம்மளோட எஃபோர்ட் காமிக்கலான்றது கிடையாது. இது வந்து தற்காப்பு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் புரிதல் இல்லாமல் நம்மளை வந்து தாக்கிறதுக்கு வரும்போது அந்த தாக்குதலேருந்து நம்ம வெளியே ஏறி வர்றதுக்கான ஒரு அருமையான ஒரு பயிற்சி. ஸோ மனம் பயிற்சியும் கொடுக்கும், உடல் பயிற்சியும் கொடுக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் இதில் இருக்கிற சாராம்சம். வெரி வெரி சூப்பரான ஒரு இது. சின்ன வயசுலேருந்து இன்றைக்கி நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கராட்டேலேயே தொட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கோம் பார்ட் டைமாக. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்டும் இன்னைக்கு கற்றுக்கிட்டு இப்போ கூட இருந்து நிறைய பேர் டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. அதில் சில பேர் இப்போ கையில் இருக்காங்க. இப்போ இவங்களை வச்சு ஒரு பேசிக்காக உங்களுக்கு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, இப்போ பாவ் பண்ணிக்கோங்க. படையாடி பாருங்க, இப்போ இவங்க கீ இவங்க கிட்ட எந்த ஆயுதமும் கையில் இல்லாமல் சப்போஸ் ஒருத்தர் வந்து தாக்கக்கூடியவராகவும் ஒருத்தர் தடுப்பவராகவும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போது ஒரு எல்லா அனிமல்ஸுக்குமே தடுக்கணும் அப்படின்ற ஒரு சக்தி வந்து மனசுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஆனால் ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லாமல் இது பண்ண மாட்டாங்க. அப்படியே கேஷுவலாக போவாங்க. டக்குன்னு ஒரு ரியாக்ஷன் வரும்போது ஸ்ட்ரைக் ஆகாது, பிளாங்க் ஆகிடுவாங்க. அந்த பிளாங்க்கு வெளியே ரிலீஸ் பண்ணணுன்றதுக்காக தான் ப்ராக்டிஸ் வேணும். ப்ராக்டிஸ் இல்லாமல் அந்த பிளாங்கை நம்ம ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான பயிற்சியில் தான் இப்போ மக்கள் இருக்காங்க. இப்போ ஒருத்தர் தாக்குவார், ஒருத்தர் தடுப்பார். மிடில் பஞ்சு, சும்மா ஒரு பஞ்சு ஒன்று கொடுங்க. ரைட். இப்போ இப்போ இந்த மாதிரி பஞ்சு ஏதோ ஒரு அட்டாக் உள்ளே வருது. இன்னும் நம்ம நிறைய டீப் சப்ஜெக்ட் பார்ப்போம். ஏதோ ஒரு உள்ள அட்டாக் வருது, இதை நம்ம வாங்கலாமா தடுக்கலாமா? நீங்களே சொல்லி யோசனை பண்ணி பாருங்கள். இதை தடுத்து தான் ஆகணும். ஏன்னா அடி வாங்கிட்ட பிறகு நம்ம எனர்ஜி போயிடும். ஸோ இப்போ இதை தடுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ ஏதாவது ஒரு ஆக்ஷன் பண்ணி ஆகணும்ல. ஒரு நார்மல் பர்சனாக இருந்தால் என்ன பண்ணுவார்? ஒரு கேர்லெஸ், ஒரு கேஷுவல் பர்சன் என்ன பண்ணுவீங்க? ஒரு அடி வருது. இப்போ இது வந்து நீங்கள் சப்ஜெக்ட் தெரிஞ்சு பண்ணுறீங்க. சாதாரண ஆள், கராத்தே பற்றியே தெரியாது, டக்குன்னு ஒருத்தர் உள்ள வர என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த ஆக்ஷனுக்கான டைம் எடுக்குது இல்லை, பயந்துருவோம். இப்போ இதே சப்ஜெக்ட் நாலேஜ் தெரிஞ்சிருந்தா ஒரு பேசிக் கிட்ட மாதிரி பிளாக். இப்போ ஃபர்ஸ்ட் இவர் ஓப்பன் ஆகிட்டாரு, அடுத்த அட்டாக் வந்து பஞ்சு முடிஞ்சிச்சுங்களா? இப்போ ரெண்டு பேருக்கும் சப்ஜெக்ட் தெரிஞ்சு ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன். ஃபஸ்ட்டு தடுக்கணும், நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தடுக்கணும். தடுக்கிறது தான் மெயின். ஓகே, இந்த சப்ஜெக்ட்டு இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஒரு தற்காப்பு பயிற்சி எல்லாருக்குமே வெரி ஈஸி. வீட்டுக்கு வீட்டுக்கு உள்ளே வந்து எல்லாருக்குமே ஒரு டிஃபென்ஸ் அப்படின்றது உடல் ஆரோக்கியமும் கொடுக்கும், நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும், நல்ல ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய விஷயத்த நம்ம வந்து ஒரு தொலைநோக்கு பரவ ஒரு கிளாரிட்டியாக ஒரு அப்சர்வ் பண்ணுவாங்க. இதுதான் தற்காப்பு கலையோடைய ஒரு சாராம்சம். ஓகே, மார்ஷல் ஆர்ட்ஸ் பற்றி இன்னும் நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஜெக்ட் சொல்ல போவோம். இந்த இன்ஃபர்மேஷனை வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன், நல்லா கேதர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ணி பாருங்கள். பசங்க கூட அந்த வீடியோ போட்டு பாருங்கள். நல்லா ஸ்மார்ட் டிவியில் போட்டு எல்லாரும் ஃபேமிலியோடு பாருங்கள். எல்லாருக்குமான ஒரு இம்பா இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். Thank you. Osh.